கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பம் அப்படின்ற இடத்துல இன்னைக்கு கடலூரையே உலுக்கி போடுற மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்துருச்சு. ஏழு நாற்பத்தஞ்சு காலையில என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு ஸ்கூல் வேன் வந்து ஒரு தண்டவாளத்தை கடக்க முயற்சித்த பொழுது ட்ரெயின் வந்து அந்த ஸ்கூல் வேன் மேல மோதி அந்த ஸ்கூல் வேன்ல உள்ள குழந்தைகளோட பேக்கு புக்கு எல்லாம் அப்படியே சதறி போகுது. கிட்டத்தட்ட ட்ரெயின் அடிச்சதுல இருந்து ஒரு நூத்தம்பது நூத்தம்பது அடி அப்படியே என்ன சொல்ற, அந்த வேனே உருக்குலைஞ்சு அப்படியே சதறி போய் கிடக்கு. சம்பவ இடத்துல ரெண்டு பேரும் உயிரிழந்துட்டாங்க. அதோட டிரைவர் வந்து இப்போ உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததுல விமலேஷ் அப்படின்ற ஒரு பையன் வந்து சம்பவ இடத்திலேயே உயிரை விட்டுட்டான். அந்த பொண்ணோட அந்த பையனோட ஒரு பொண்ணு அக்கா சாருமதி அப்படின்ற பொண்ணு ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு இருக்கும்போது உயிரை விட்டுட்டாங்க. ஒரே குடும்பத்துல ரெண்டு உயிர் வந்து, அதாவது பேரண்ட்ஸோட நிலைமை யோசிச்சு பாருங்க. காலையில ரெண்டு குழந்தைங்களை அவங்களோட ஃபேமிலியில இருந்து அனுப்பி வைக்கிறாங்க. அந்த ரெண்டு குழந்தைங்களுமே இப்ப உயிரோட இல்ல. இதோட மிகப்பெரிய ஒரு தவறை யார் மேல சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு பேரும் ரெண்டு விதமா சொல்றாங்க. ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்க வந்து கரெக்டா தான் இருந்தோம், அங்கே கேட் கீப்பர் வந்து கரெக்டா இருந்தாரு. இவர் கேட் கீப்பர் வந்து கேட்டை மூட ட்ரை பண்ணிட்டு இருக்கும் போது ஸ்கூல் வேனோட டிரைவர் இருக்கார், இவர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, கொஞ்சம் கேட்டை வந்து இது ஸ்டாப் பண்ணுங்க, நான் வந்து கிராஸ் பண்ணிக்கிறேன். அதாவது நம்மளே இப்போ ஒரு ரயில்வே கேட் போடும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா, கேட் கீப்பர் அப்படி கை காட்டுவோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நான் போய்க்கிறேன் அப்படின்னு. அது மாதிரி ஸ்கூல் வேன் டிரைவர் வந்து காமிச்சாரு, கை காமிச்சாரு. அதனால கேட் கீப்பர் வந்து என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, கேட்டை மூடுறதுக்கு கொஞ்சம் டிலே பண்ணாரு. சோ அதனால வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த விபத்தை நேர்ல பார்த்தவங்க, அந்த பகுதி உள்ள ஊர் மக்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, செம்மங்குப்பம் மக்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது முழுக்க முழுக்க அந்த கேட் கீப்பர் உள்ள மேல உள்ள ஒரு மிஸ்டேக். இவர் வந்து ஒரு வட வடநாட்டுக்காரரு, இவர் வந்து ட்ரெயின் வர்றது கூட தெரியாம தூங்கிட்டாரு. சோ எப்பவுமே இந்த மாதிரி பிரச்சனை நடந்துகிட்டு தான் இருக்கு. இந்த மாதிரி தூங்கவும் இது ஸ்கூல் வேன் டிரைவருக்கு தெரியல, அதனால இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சொல்றாங்க. அதாவது ரயில்வே துறை வந்து அந்த டிரைவர் மேல பழிய தூக்கி போடுறாங்க, அந்த ஊர் மக்கள் வந்து யார் மேல பழிய தூக்கி போடுறாங்க அப்படின்னா ரயில்வே கேட் கீப்பர் மேல போடுறாங்க. ஆனா இன்னும் அந்த டிரைவர் வந்து வாயை திறக்கல. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவர் கொஞ்சம் சீரியஸா இருக்காரு. டைம் ஆக ஆக உயிர் பலி எண்ணிக்கை வந்து அதிகமாகிட்டே போகுது. கிட்டத்தட்ட மூணுல இருந்தது இப்போ அஞ்சு ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாம அந்த பள்ளி வேன் இருக்கிற ஸ்கூல் வேன் வந்து சதறி ஒரு போஸ்ட் மரத்துல விழுந்து அங்கே இருந்து ஒரு லைன் கம்பி வந்து அருந்து அங்க உள்ள ஒரு வயசானவர் மேல விழுந்து அவரும் ஸ்பாட் அவுட் ஆயிட்டாரு. சோ இந்த மாதிரி வந்து நிறைய அன்னைக்கு டெத் வந்து நடந்துருச்சு. ஓகே, இந்த மாதிரி விபத்து நடந்துக்கிறதுக்கு காரணம் என்ன? அதாவது இந்திய ரயில்வே துறை வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, இந்தியாலேயே அதிகமா வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு துறை அப்படின்னா இது இந்திய தென்னக ரயில்வே துறை. சோ அவங்க கிட்ட அட்வான்ஸ் நாங்க டெக்னாலஜி எல்லாம் இப்ப யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் அதிகமா தவிர்க்கப்படுது அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து நிறைய இப்ப வந்து சொல்றாங்க. அப்படி இருந்தும் ஏன் இந்த ஆக்சிடென்ட் வந்து தடுக்கப்படல? அதாவது இன்டர்லாக்கிங் சிஸ்டம் அப்படின்ற மாதிரி ஒரு லாக்கிங் சிஸ்டம் சொல்றாங்க. இது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ட்ரெயின் வந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்துல வரும்போது நம்ம கேட்டை வந்து மூடிட்டோம் அப்படின்னா திரும்ப வந்து நம்ம அந்த கேட்டை வந்து ஓபன் பண்ண முடியாது. அதாவது மேனுவலா அந்த கேட் கீப்பரே ட்ரை பண்ணாலுமே முடியவே முடியாது, அது வந்து லாக் ஆயிடும், ஓப்பனே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன இருக்கு அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, ட்ரெயின்ல வந்து ஒரு சென்சார் இருக்கும்.
சோ அந்த சென்சாரே வந்து ஒரு நூத்தி ஐம்பது அடி இருநூறு அடி, அதாவது ஆக்சுவலா அதிகபட்சம் எந்த மாதிரி சொல்றாங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் வந்து அந்த சென்சார் வந்து ஒர்க் ஆகும். ஆனா முன்னாடி மிகப்பெரிய ஒரு ஆப்ஜெக்ட் தண்டவாளத்துல இருந்தா ஆட்டோமேட்டிக்கா அது வந்து ஸ்லோ ஆயிடும், ட்ரெயின் வந்து ஸ்லோ ஆயிடும். இதை அந்த ட்ரெயின்ல உள்ள இன்ஜின் ஆப்ரேட்டர் வந்து பார்த்துட்டு அவரும் மேனுவலா இன்ஜினோட வேகத்தை வந்து கம்மி பண்ணுவாரு. சோ அப்படி கம்மி பண்ணிருக்கலாம். சோ இவ்வளவு வருமானம் கொடுக்கக்கூடிய இந்த தென்னக ரயில்வே துறையில ஏன் இந்த ரெண்டு சிஸ்டமும் இந்த இடத்துல செயல் இழந்து போச்சு? இது மனித தவறுகள் தான். அந்த மனித தவறுகளை குறைக்கிறதுக்காக தான் நம்ம அட்வான்ஸ் டெக்னாலஜில நிறைய விஷயங்களை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இருந்தாலும் ஏன் இந்த மாதிரி ஒரு சம்பவம் இந்த இடத்துல நடந்துச்சு அப்படின்றது என்னோட மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. நினைச்சு பாருங்களேன், ஒரு குடும்பத்துல ரெண்டு உயிர், ரெண்டு குழந்தைங்க காலையில ஏழு மணிக்கு பஸ்ல ஏத்தி விடுறாங்க. கொஞ்ச நேரத்துல ஒரு போன் வருது, அவங்க ரெண்டு பேரும் உயிரோட இல்ல அப்படின்னு. இதுல என்ன ஒரு அதிர்ஷ்டவசமான ஒரு விஷயம் அப்படின்னா, அந்த பள்ளி வேன்ல இருந்தது மொத்தம் எத்தனை பேர் அப்படின்ற மாதிரி டீட்டெயில்ஸும் இன்னும் வெளியே வரல. ஏன் அப்படின்னா ஏழை முக்கால் அப்படின்ற போது கொஞ்சம் குழந்தைங்களாம் ஏத்திருக்காங்க, அடுத்து நிறைய குழந்தைங்களை ஏத்துறதுக்காக அந்த வேன் வந்து போய்கிட்டு இருக்கு. சோ அந்த மாதிரி போயிட்டு இருக்கும் போது அந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. மொத்தமா எல்லா குழந்தைங்களையும் ஏத்திட்டு திரும்ப வரும்போது இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருந்துச்சு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கும். இதுக்கு நம்ம மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, முதலமைச்சர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஒரு ஒரு குடும்பத்துக்கு வந்து அஞ்சு லட்சம் நிவாரணம் கொடுக்குறோம், லேசா காயமடைஞ்சவங்களுக்கு ஐம்பதாயிரம் நிவாரண உதவி, கொஞ்சம் அதிகமா காயமடைஞ்சவங்களுக்கு ஒரு லட்சம் நிவாரண உதவி. நிவாரண உதவி எல்லாம் ஒரு சைடு இருந்துட்டு போகுது. ஏன் இவ்வளவு பெரிய மனித தவறுகளை இவ்வளவு அட்வான்ஸ் டெக்னாலஜி யூஸ் பண்ணியும் இந்த மாதிரி, அதுவும் தென்னக ரயில்வே, சதர்ன் ரயில்வே வந்து உங்க எல்லாத்துக்குமே தெரியும், அது வந்து ரொம்ப ஒரு பழைய ரயில்வே. அதுவும் இந்தியாவில அதிகமா வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு துறை அப்படின்னா நம்ம தென்னக ரயில்வே. ஏன் இவ்வளவு இருந்தும் அவங்களால இந்த ஒரு விஷயத்தை காப்பாற்ற முடியல, அதாவது ஒரு விபத்தை வந்து தடுக்க முடியல அப்படின்றது என்னோட மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.